மருத்துவமனையில போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்து நாங்க பெட்ல படுக்க வச்சிருந்தா ஏன்டா இது மாதிரி எடுத்துன்னு வந்துட்டேன் நீ பாட்டு.
எதுவும் இல்ல, கும்பல் தண்ணி.
எதிர் எதிர் தெளி. ஏய், இதுவா கும்பாபிஷேகம் தண்ணி இது?
ஆமா,
ரெடியா இருக்கா முதல்ல. ஏய், எதுக்கு இங்க வந்து போய் எடுத்து வந்த நீ?
நான் எங்க ஏது வந்தேன்?
ஆ
நான் போய் புத்தனக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்துருந்தேன்.
சரி.
ஒரு பெரியவர் கேட்டாரு, என்னப்பா சோகமா உக்காந்துங்கிறீங்கன்னு கேட்டாரு.
ஆ
இது மாதிரி இது மாதிரி இது மாதிரி இது மாதிரி என்ன அவரு என்ன பண்ணாரு, அதை மாதிரி அதை மாதிரியா அதை மாதிரி அதை மாதிரியான்னு கேட்டாரு.
ஆ ஆ
அதுக்கு நான் இது மாதிரி இது மாதிரியா இது மாதிரியா
இத மாதிரி இத மாதிரி இத மாதிரி இத மாதிரி நீ சொன்னா அவருக்கு அத மாதிரி அத மாதிரி அத மாதிரி அவர் சொன்னாரு. நீ இத மாதிரி இத மாதிரி நீ சொன்ன ரெண்டாவது
இப்படியே சொல்லிங்கன்னு என்ன பண்ணிட்டு நான் தூங்கிட்டு இருக்கிற மயக்கத்துல இவரு நல்லா ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் சேர்ப்பாருன்னு பார்த்தா
ஆ ஆ
கண்ணை திறந்து பாக்குறேன், இது கையில இது இது உள்ள போறதான், இது வெளியே வரத்தான்.
ஆ ஆ ஆ
அவன் டாக்டர் இல்ல, மாடு அறுக்கிறோம் வருது.
ஆ
அறுத்து ரெண்டு மாடு அறுத்துட்டேன்.
டேய் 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 டேய், உன் உடல்நல கெட்டு போச்சு. டேய், நல்ல மருத்துவமனையா போய் பார்த்து நல்லா உடலை சரி பண்ணி வாடா. ஏன் வேலை கெட்டாலும் கரெக்ட், நான் பார்த்துக்கிறேன். டேய்,
இவங்க என்ன சொல்றாங்க, வரேன்றாங்களா வரலன்றாங்களா?
இதை நான் தான் கேட்டுக்கிறேன். இதுக்காக நீ வரீங்க.
பட்டுன்னு பின்னாடி திரும்ப டமால் திரும்ப இதுக்கு வேற டமாலு பட் அடே சவாலு. ஏம்மா ஏம்மா ஏம்மா
வயிறுலாம் அழுகிறான்னு பாக்குறேன். இவன் தான் பாய் வந்து என்ன கெடுக்கிறானே. ஆளு வந்த பாடு கிடையாது.
ஆள் வரல.
போடா போடா போட்டா இல்ல நாளைக்காவது வேலைக்கு வரீங்களா?
ஐயா ஐயா,
அட பாவி, இங்க வந்து நீ ஓட்டாது, பேய் போகாதடா.
இதுக்கு பேய் பிடிச்சி நான் ஓட்டுறேன்.
இல்ல ஜுரம் அடிக்குதா
என் கஷ்டத்தை புரிய மாட்டான் பாவி.
எனக்கு? ஆளு வரல, நான் என் பயிரெல்லாம் அடிக்கிறானே.
நீ அந்த மயிலே இரு.
ஏண்டா என்னடா எதுக்கு மதிச்சீங்க அதுக்கு?
இந்த பக்கம் ஒண்ணு இந்த பக்கம் ஒண்ணு பிடிச்சிக்கணும், எந்த நேரமும் சுத்த முடியல. போய் என்ன பண்ண, ரெண்டு நாலு ஜக்கு கல்லு குடிச்சேன். குட்டி வேணும் ரெண்டு ஜக்கு குட்டி எடை கடாச்சிட்டேன்.
கரெக்டா.
கடாச்சிட்டு இந்த இடத்துல ஈ எறும்பு உட்கார கூடாதுன்னு ரெண்டு கிலோ சர்க்கரை வாங்கி தடவிட்டேன்.
சரி.
சர்க்கரை தடவினா வெள்ளையாது இல்லைன்னு பூச்சி போட்டு வருதுன்னு வெள்ளை வாங்கி அதை நெசுக்கி மொழிவிட்டேன்.
அது மேலேயே
எங்க வீட்டு திண்ண மேல படுத்திருந்தேனே, வெயில் ஏற ஏற இது உருவி போறா போல.
இது உரிய பாவு மாதிரி போவான்.
பக்கத்துல இருக்கிற அணி வந்து சுரண்டி எடுக்குது.
எதுக்கு?
அவன் வீட்டுல ஏற போனோமா அதிர்ச்சி சொல்றதுக்கு.
அட அயோத்தவனே, நான் இங்க பயிர் அழுது நான் அழுதுக்கிறேன். இங்க வந்து வியாபாரம் ஓட்டுக்கிறேன். போடா.
இவங்க என்ன சொல்றாங்க கட்டியா?
ஏய் பொண்ணா, உன்னுடைய மருமகன் பேசுவது சரியில்லை. நான்.